நாம ஃபோன் பண்ணா டிஸ்டர்ப் ஆகும்னு அநேகமா சைலண்ட்ல போட்டிருப்பாங்க.
பாட்டி, ரொம்ப தப்பா இருக்கு. காலையில அவ கம்பெனிக்கு வந்தப்போ நீங்க அன்பு கிட்ட பேசுனீங்களா இல்லையா?
எல்லாம் பேசினேன். ஆனா அவன் எதுக்காக போன் எடுக்காம இருக்கான்? இரு, நான் ட்ரை பண்றேன்.
என்னத்த கூப்பிட்டீங்களா?
நான் உன்னை மட்டும் தானே கூப்பிட்டேன், இவனுங்க எதுக்கு வந்து நிக்கிறானுங்க?
அம்மா, அண்ணி கூட நின்று பேசிக்கிட்டு இருந்தோம், நீங்க கூப்பிட்டீங்க, அப்படியே அண்ணி கூடவே வந்துட்டோம். இதுல என்னம்மா இருக்கு?
எல்லாமே இதுல தான்ப்பா இருக்கு. உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? நான் கால் பண்ணி அன்பு எடுக்கல. என்ன புள்ளைய வளர்த்து வச்சிருக்க நீ?
அத்தை, நான் ஃபோன் பண்ணி கூட அவன் எடுக்கல அத்தை.
நீ கால் பண்றதுக்கும் நான் கால் பண்றதுக்கும் வித்தியாசம் இல்லையா? என்ன தைரியம் இருந்தா அந்த கண்மணியை நான் கால் பண்றப்ப எடுக்காம இருப்பா?
கார்த்திக், எனக்கு பயமா இருக்குடா. கண்மணி நிச்சயம் அத்தை கால் பண்ணா எடுக்காம இருக்க மாட்டா.
என்னம்மா என்னையே சமாதானப்படுத்துறியா நீ? அவ தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அவ எப்ப இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாலோ அப்பவே இந்த குடும்பத்தோட நிம்மதி நாசமா போச்சு.
நிஜமாவே ஏன் தப்பு தாங்க. ஆனா கருப்பானா உங்களுக்கு அலர்ஜி ஆச்சு. அந்த வேகத்துல தப்பு பண்ணிட்டேன். I'm sorry அன்பு.
ஏய், என்ன லூசு மாதிரி அதையே சொல்லிக்கிட்டேன். அதை விட
ஏன் அன்பு,
என்ன
கோலா உருண்டை உங்களுக்காக செஞ்சேன், பிடிச்சிருந்ததா?
ரொம்ப முக்கியம், கோல உருண்டைய முக்கியம். இப்ப நம்ம உசுறு தான் முக்கியம்.
சாரி அன்பு, கதவு எப்படி லாக் ஆகும்னு நினைக்கவே இல்லை.
சும்மா என்ன கத்த வைக்காத, கொஞ்சம் அமைதியாரு.